டேய், எங்கடா எல்லா பசங்களும் போயிட்டீங்க? டேய் டேய் ரமேஷ், டேய் பாபு, இது ஜப்பான் பொம்மை. டேய் பெரிய பையல,
அப்பா
என்னடா சத்தம் உத்தரத்துல இருந்து வருது, புடிச்சுக்கிட்டு தொங்குறானா?
என்ன புடி பக்கலாம்.
உன்னை உன்னை பிடிக்கலன்னா என் வயசுக்குதான் என்ன மரியாதை இருக்கு? பிடிக்கிறது கஷ்டமா? பிடிக்கமா? தப்பிச்சு போயிட்டானா இன்னைக்கு? டேய் உங்களை பிடிக்கல பாடுறா. டேய்
கட்டையில போற வயசுல கண்ணா முச்சியா அறிவு இருக்கா?
எனக்கு வேணுமா நீ பக்கத்துல இருக்கிறப்ப கண்ணா மூச்சி விளையாட்டு அப்படி திட்டாத கண்ணு. ஆரம்பத்துல இந்த விளையாட்டு தான் நம்ம ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்துது. இப்பயும் அதுதான் அடிக்கடி ஒன்னா சேர்க்குது நம்மள.
அப்பவே எனக்கு தெரியாம போச்சு இப்படி உதவாக்கரையா இருப்பீங்க.
புருஷன்டி
ஆ அப்பப்ப நினப்பு வருது வயசுல துள்ளும் போது.
அடுத்ததா கங்க்ராச்சுலேஷன்.
சீதாவா? பாபா, என்ன உங்க வீட்டுல பூஜை எல்லாம் ஆயிடுச்சா?
குழந்தைங்களுக்கு கொடு. ஏன்றமா, பாதம் ரொம்ப அழகா இருக்கே, நீ வரைஞ்ச பாதமா?
இல்ல, வளர்த்த பாதம். சோம்பேறித்தனமா இருந்துச்சு. சடக்குட்டி கால்ல மாவை தடவுனேன், நடக்க சொன்னேன். கொஞ்சம் அழகாவே நடந்துட்டா. இத பார் சீதா, நான் சொல்றத கேளு, அப்புறம் பாரு. ஒரு அரச மரம் இருக்கு, அதுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. என்ன சிரிக்கிற? அனுபவத்துல சொல்றேன். ஒரே ஒரு தரம் தான் சுத்துனேன். இப்ப பாரு, இந்த அரச பரம்பரையே அந்த அரச மரத்தினால்தான் வச்சுக்கையே. என்ன நான் கூட்டிட்டு போறேன், வரியா? நாளைக்கு போறோம். நாளைக்கு நவமி, நாளானைக்கு போறோம் அந்த அரச மரத்துக்கு. ஆனா நான் தள்ளி நின்னுக்குவேன்ப்பா, எனக்கு பத்தாதா? என்ன சீதா கோலம் போடுறியா? அதான் போடுறிய. ஆமா, என்ன ஆச்சு?
எது என்ன ஆச்சு?
சுத்தினிய பலன் இருக்கா? அப்படின்னா
இது என்ன? ம்,
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. தயிர் கணக்கா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு.
கிருஷ்ணாயில் எண்ணி பாரு.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு.
நானே என்னணுமா? ஐயோ, முப்பத்தி ரெண்டு கோடு இருக்கு.
அப்படி சொல்ல வாய் திறந்து முப்பத்தி ரெண்டு கோடு. பால் கணக்கா?
நாள் கணக்கு. அவ்வளவு நாளாச்சு.
கழுத கழுத. சரி சரி, நல்ல செய்தி சொல்லியிருக்கிறேன். என் கையினால உனக்கு பால் பாயசம் வச்சு கொடுக்குறேன். வா,
நான் பள்ளிக்கூடத்துக்கு ரெடி, என்ன தூக்கிக்கோ.
தூக்கணும் ஆட்டா மாதிரியே அரை டன் வெயிட் இருக்கும். இவனை நான் தூக்கணுமா?
தூக்கிக்கோ.
மூஞ்சி
தூக்குங்க.
அப்பா அப்பா, நீ சுமந்து பெத்தத பெத்த அப்புறம் நான் சுமக்கணுமா?
சுமங்களேன்.
ஏண்டா கண்ணு, நான் தான் ஆபீஸுக்கு போறேன், நீயும் போகணுமா?
உங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்ல.
எதுல நான் வேலை செய்யறேன்னு சொல்றதுல நம்பிக்கை இல்லையா? இல்ல விட்டுட்டு எங்கேயாவது ஓடிடணும்னு நினைக்கிறியா?
உங்க ஜாதகத்திலே இருக்க நீங்க ஒழுங்கா ஒரு இடத்துல வேலை செய்ய மாட்டீங்கன்னு.
என்னடி இருக்கு? ஓஹோ, அப்ப ஜாதகத்து மேல அவ்வளவு நம்பிக்கை.
ஆமா.
நான் உங்ககிட்ட கொடுத்தது ஏன் ஜாதகம் தான் நம்புறியா? ஆபீஸுக்கு டைம் ஆச்சு, இந்த ஃபைல் எல்லாம் எடுத்துட்டு வா.
சரி சரி, ஒழுங்கா பசங்களை முதல்ல பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு அப்புறமா ஆபீஸ்க்கு போங்க.
அப்பா நான் ரெடி, ஃபைனல் ரெடி.
வாங்கடா பசங்களா, பஸ் புறப்பட போது, வாங்க வாங்க.
ம் வா வா. ம் அப்படியே வா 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 வா.
கண்ணு கண்ணு
ஓடியா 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 ஓடியா. ஆப்பாடி ஆப்பாடி.
என்னடா என்னடா அம்மா தூக்கணுமா? நட கழுத.
ஆ ரமா, உன் பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு, நீ போமா.
நீங்க
நான் பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துல விட்டு ஆபீஸுக்கு போறேன்.
பசங்கெல்லாம் ஜாக்கிரதை.
நீ ஜாகிரதையா போடா கண்ணு. வா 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 வா.
போங்க போங்க, பத்திரம் பத்திரம். என்ன சீதா, என்ன? ஐயோ ஐயோ, என்னம்மா? ராஜாத்தி டாக்டரே சொல்லிட்டாரா? மண்டு மண்டு, இந்த மாதிரி சமயத்துல இப்படியா ஓடுறது? அதுக்கு இப்படியா எப்ப போய் சேருவேன்?
இல்லைங்களா, நாளைக்கு எங்க அம்மாவுக்கு நான் சம்பளம் கொடுக்குற தேதி பத்து ரூபாய் குறையுதுடா. அதுக்கு என்ன செய்யலாம் ஒரு யோசனை. அக்பர் மகா சக்கரவர்த்தி அவருடைய மகன் அவுரங்கசீப் பல சிவ கோயிலை கட்டினார்.
நீங்க கத்துக்கிறீங்களா இல்ல கத்து குடுக்கறீங்களா?
நான் கத்துக்கிட்டதை குழந்தைங்களுக்கு கத்துக் கொடுக்குறேன்.
ராமா, ராமா, யாரு? மனோரஞ்சிதமா? சௌக்கியமா இருக்கியா?
ஏது இன்னைக்கு ட்ரெயின்ல வர அபூர்வமா இருக்க?
ஆமாடி, ஆபீஸ் முடிச்சு டவுனுக்கு போனேன், பஸ் கிடைக்கல, ட்ரெயின்ல வந்துட்டேன். நல்லா தூங்கிட்டேன்ல, ட்ரெயின் சத்தம் தாலாட்டு மாதிரி இருக்கு.
வா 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 வா. ஆபீஸ்ல என்ன வேலை, என்ன வேலை, ஒரே வேலைப்பா.
ஆபீஸ்ல இருந்து வர்றதுக்கு இன்னைக்கே இவ்வளவு லேட்டு?
அதானே இந்த பழைய மேனேஜர்ல ஒருத்தன், அவன் என்ன இங்கிலீஷ்ல கண்ணாமண்ணான்னு திட்டான். Why man so lazy, fit for nothing, dismiss. You என்னடா dismiss? I am dismiss. You get out, you get out. I get out. You fool, you fool, I am fool. Get out damn it அப்படின்னு திட்டிட்டு வந்துட்டு. ஒரே புழுக்கமா இருக்க, கொஞ்சம் ஃபேன் போட்டு காஃபி கூட.
காஃபியே வேணுமா இல்ல? எங்க மத்த ரெண்டு பசங்களையும் காணோம்.
என்ன வரல?
வரலையா? நீங்க தானே வழக்கம் போல கூட்டிட்டு வருவீங்க.
ஆமா ஆமா, எதுக்கும் நான் போய் டீச்சர் அம்மா பார்த்துட்டு வந்துடுறேனே.
டீச்சர் அம்மாவை நான் பார்த்துட்டேன்.
பார்த்துட்டியா? எங்க?
ரயில்ல.
ரயில்லையா? ஆமா, அவங்கள கேட்டியா நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கிறா, ஏபிசிடிலாம் நம்ம பையன் நல்லா சொல்றானான்னு கேட்டியா?
எங்க பேச முடிஞ்சது?
ஏன்?
ரயில்ல ஒரே கூட்டம்,
ஆமா, ரயில் என்ன கூட்டம் தான் இருக்கும்.
அதோட இந்த பிச்சைக்காரங்க தொல்லை வேற.
ஆமா, ரயில் என்ன பிச்சைக்காரங்க இல்லையா? என்ன வயசு இருக்கும்?
நம்ம பசங்க வயசுதான் இருக்கும். ரயில்ல பிச்சைக்கார பசங்க என்ன பாட்டு பாடினாங்க தெரியுமா?
பாக்காத, அப்படி பாக்காத. கண்ணகி மதுரைய பார்த்தா பாரு இருக்கு, பாக்காத. ஒரு பொம்பளை சம்பாரிச்ச ஒரு ஆம்பளை சாப்பிடறதான்னு சொல்லி ரோஷம், அதனாலதான் இப்படி எல்லாம்.
உனக்கு ஒரு ரோஷம். பிள்ளைங்க நல்லா படிச்சு என்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும்னு தான் ஒவ்வொரு தாய் தகப்பனும் ஆசைப்படுவாங்க.
அதெல்லாம் படிச்ச அப்பனுங்கடி.
இப்படி திருடவும் பிச்சை எடுக்கவும் கத்துக் கொடுக்கிற அப்பனை நான் இப்பதான் ஐயா பாக்குறேன். இப்ப புரியுதா நான் ஏன் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன்? உன் மேல நம்பிக்கை இல்லாம என்ன?
புரியுது புரியுது. நான் மட்டும் என்னாடி வேலை தேடி தேடி அலைஞ்ச, ஒரு ரூபாயில எனக்கு வேலை கொடுக்க மாட்டேன்றானே.
அதுக்காக
நான் செஞ்சதெல்லாம் தப்பு, என்னை மன்னிச்சுக்கடி. நான் வியாபாரம் பண்றேனே.
வியாபாரம், இந்த மொகரைக்கு வியாபாரம் வேறயா? அதையும் நான் பாக்குறேன். சீதா, சீதா, ஓ இதா, எங்க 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 திருட்டு பயல, இத்தனை நாள் எங்கடா போயிருந்த? ஐயோ, முடிக்கிறத பாரு, முடிக்கிறத பாரு, கண்ணை மூடிக்கிட்ட. சீதா, அம்மாடி, நீ எத்தனை சாமியா வேண்டாமா, வீண் போயிடுமா? அதே அடடே, அங்கேயும் பயதானா? தலைச்சனா? யாருமா நீ? வெளியூரா? புருஷன் என்ன பண்றாரு? என்ன சம்பளம்?
மாமன் அடிச்சானோ மல்லியப்பூ செண்டாலே, அத்தே அடிச்சானோ அரளிப்பூ செண்டாலே, ஆறாரோ ஆரிரோ ஆறடிச்சா என்னழுது.
சிஸ்டர், நான் ஸ்பெஷல் ரூம் கேட்டேனே, என்ன ஆச்சு?
ஏன் ஸ்பெஷல் ரூம்? ஆயுத கேஸா? ஆர்டினரியா?
இது என்ன ஹாஸ்பிட்டல் வார்டா இல்ல சந்தை கடையா? ஒரே அங்காடி கூச்சலா இருக்கு. இப்ப எனக்கு ஸ்பெஷல் ரூம் கொடுக்க போறீங்க இல்லையா?
சாரி மேடம், ஸ்பெஷல் ரூம் காலி இல்ல. காலியானோட மாத்திடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கிறீங்களா ப்ளீஸ்?
அதுக்குள்ள என் காதே போயிடும் போல இருக்கு. வரவங்களும் சீக்கிரம் போற பாட்ட காணோம்.
போற நேரம் வர்றப்ப எல்லாரும் போயிடுவோம். அம்மாடி, பார்க்க வர்றவங்களுக்குன்னு ஒரு மணி நேரம் அறுபது நிமிஷம் ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஒரு நிமிஷம் விட மாட்டேனே, இருப்பேன்.
ரமா, ஏன் வீண்வம்பல இழுத்து விட்டுக்கிட்டு?
விலைக்கு வாங்க மாட்டேன், வந்தா விட மாட்டேன். நான் யாரு? நான் போயிட்டு வரேன்.
ஏன் அதுக்குள்ள
பயந்துக்கிட்டு போறேன்னு நினைக்கிறியா? வீட்டு வேலை எல்லாம் அப்படி எப்படியே கிடக்கு. நாளைக்கும் வரேன் என் புள்ள குட்டிகளோட. நீ ரூம மாத்திக்கிறது நல்லது.
ராஜா குளிக்கிறான் குளிக்கிறான் பாரு.
நீங்க பெரியவங்க, வியாபாரத்துல பேரம் பேசக்கூடாது. ரகவாரியா ரேட் சொல்லிட்டேன். உங்களுக்கு பிடிச்சது ஒன்னோ ரெண்டோ வாங்கிட்டு போங்க, தகராறு பண்ணாத.
அது சரிதாங்க. நான் நினைச்சிட்டு வந்த ரேட்டுக்கும் நீங்க சொல்ற ரேட்டுக்கும் மலைக்கும் மடுவுக்குமா வித்தியாசம் தோணுது.
ஒரு வருஷத்துக்கு கேரண்டி தரங்க. பொருள் பிடிக்கலன்னா திருப்பி கொடுங்க சார். அதே விலைக்கு. அது என்ன, அதை விட கூட பத்து பைசா போட்டு திருப்பிக்கிறேன் சார். அதை பொருளை பாருங்க சார், சும்மா மணி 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 மணியா. இவன் பெரியவன், சிறந்த தொழிலாளி. இவனை கூட்டத்துல விட்டு பார்க்கணுமே, பத்தாயிரம். அடுத்தவன் இவனை ரயில்ல விட்டு பார்க்கணுமே, எட்டாயிரம். அடுத்தவன் இவனை வீதியில விட்டு பார்க்கணும், சும்மா கம்முன்னு ஆறாயிரம்.
அது சரிதான். இவ்வளவு விலை கொடுத்து வாங்கியும் நான் அங்கங்க விட்டு பார்க்கணுமாக்கும்.
நீங்க என்ன பல்ல புடிச்சு பாக்குறீங்க? மாட்டு சந்தையில மாட்டு பார்த்த மாதிரி
இந்த பாருங்க, நீங்க இதை வியாபாரமா கருதுனா நான் வேற என்ன செய்ய முடியும்?
பல்ல புடிச்சு பாப்பீங்களா?
இருந்தாலும் ரேட் அதிகங்க.
ஏங்க, பெத்தவனே தத்து கொடுக்குறான்னா சும்மா கொடுப்பானுங்களா? அதுவும் நீங்க கொள்ளி வைக்க கேக்குறீங்க, கொஞ்சம் கூட தான் கேட்பேன்.
முடிவா நீங்க என்னதான் விலை சொல்றீங்க?
ஏங்க, இந்த வியாபாரத்துல எனக்கு என்ன பெருசா கிடைச்சு நான் என்ன மாடி வீடா கட்டிட்டு நினைக்கிறீங்க? ஒரே விலை, கரார் விலை, பத்தாயிரம், எட்டாயிரம், ஆறாயிரம். உங்களுக்கு வேணாம், சந்தோஷமா கொசுரா இந்த பொம்பளை புள்ளைய தரேன், நீங்களும் சந்தோஷமா எடுத்துட்டு போய் வளங்க.
ஏங்க இதுல வில்லங்க ஒண்ணு இருக்காதுங்களே?
ஏங்க
இல்ல கொசுரா வேற குடுக்குறீங்களேன்னு.
நீங்க வேறங்க, இதுனா தோட்டமா துறவா, சும்மா எடுத்துக்கிட்டு போய் வளங்க.
அதுக்கு இல்லைங்க, உங்க மனதுக்கு ஏதாவது ஆட்சேபனை இருக்குமோன்னு.
கிழிச்ச கோட்டாவை தாண்ட மாட்டாளே.
வந்துட்டான்.
இதுதான் நீ பண்ற வியாபாரமா? எந்திரிங்க. கொஞ்ச நேரம் நான் லேட்டா வந்திருந்தா என் பிள்ளைங்க முகத்தை பார்க்க முடியாம பண்ணிருப்ப போல இருக்க. நீ ஒரு மனுஷனா மானம் கட்டாவடு.
என்ன இருந்தாலும் கட்டின புருஷனா இவ்வளவு மரியாதை குறைவா நீங்க பேசக்கூடாது.
எந்திரடா.
என்னையவா?
ஒன்ன தாண்டா.
பேரம் பேசாதே, சட்டுன்னு முடிச்சுக்கோன்னு அப்பயே சொன்னேன், கேட்டியா? படு.
நான் பெரிய மனுஷன்.
யார் யா பெரிய மனுஷன்? நீயா?
ஆமா.
கடையில தேங்காய் பொறுக்கிற மாதிரி பொம்பளை இல்லாத வீட்டுல பிள்ளைங்களை பொறுக்க வந்திருக்கிறியே, நீ பெரிய மனுஷனா? மரியாதையா அந்த வீட்டை விட்டு வெளியில போயிடு. இல்ல புள்ள பிடிக்கிறவன் போலீஸ்க்கு போன் பண்ணிடுவேன்.
ஏய்யா, உன்னை நம்பி வந்ததுக்கு உன் சம்சாரம் பேசுற பேச்ச பத்தியா? பேச்ச பத்தியா?
அட ஒரு நாளைக்கு நீ என்ன வாங்கிய?
எனக்கு எனக்கு வேணும், நல்லா வேணும்.
வெளியே போ.
ஐநூறு ரூபா குடியா, நான் பிள்ளையா வர கொடுக்கறத கூட நான் உனக்கு கொல்லி வைக்கிறேன்.
இல்ல, உள்ள வராத, அப்படியே போயிடு.
எங்க போறது?
கண்காணாம போ.
ரமா,
பெத்த பிள்ளைங்களையே பிடிச்சு கொடுக்குறீங்க, உன்னை எப்படி நான் புருஷன் சொல்லிக்கிறது? என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் நீ என் பிள்ளைங்களை எல்லாம் வித்துடுவேன். இனிமே உன்னை நான் உள்ள சேர்த்துக்க மாட்டேன். போ வெளியே.
சத்தியமா இனிமே அப்படி செய்ய மாட்டேமா.
சத்தியமா உன்னை நான் நம்ப மாட்டேன்.
இன்னொரு சான்ஸ் கூட.
இது ஒண்ணும் பள்ளிக்கூட பரீட்சை இல்ல, பசங்களோட வாழ்க்கை.
யாருக்கிட்ட பேசுறோம்னு நினைச்சு பேசு.
பணத்துக்காக எதையும் செய்ய பாவிக்கிட்ட.
நான் வெளியே போய் என்னடி செய்வேன்?
பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தியே, அதை செய்ய.
திருடவா?
பிச்சை எடு.
புருஷன்டி ரோஷக்காரன்.
மறந்துட்டேன், நிரூபிச்சு காட்டு. வராத, வெட்டுவேன்.
வந்தா நான் கோபக்காரன், போயிடுவேன்.
Don't care. சந்தோஷப்படுவேன்.
ரமா,
Get out.
எங்களையும் பார்க்கணும்னு இத்தனை வருஷமா தோணவே இல்லையா உனக்கு? ஏழு எட்டு வருஷம் ஓடி போச்சு. மன்னிப்பு கேட்டுக்கிறேன்யா, வந்துறியா?
என்னம்மா அப்பா போட்டோ கிட்ட புலம்பல?
ஆமாடா புலம்புறேன், நீ வந்துட்டே இல்ல?
இவன் ஒரு அப்ப, இவனுக்கு போய் வருத்தப்படுறிய. அம்மா சண்டை போட்டு அனுப்புனியே, மங்கம்மா மாதிரி ஒரு சபதம் போட்டுக்க வேணா.
சபதம் போட்டிருந்தா என்னடா செய்வேன்?
என்ன செய்வேனா? எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிப்பேன், இங்க கூட்டிட்டு வருவேன், இதே தூள கட்டி போடுவேன், உன் கையில இருந்து சாட்டையை வாங்குவேன், அடி அடின்னு அடிச்சு நிமித்து கட்டுவேன். சான்ஸ் கொடுக்காம விட்டுட்டியம்மா.
அடே உன்னை
வா ராஜா.
வா.
அம்மா ஒன்னு செய்வோமா?
என்ன?
அப்பனை காணவில்லை அப்படின்னு பத்திரிகையில தகவல் கொடுப்போம்.
ஆமா, பத்திரிக்கையில விளம்பரம் கொடுத்தா மட்டும் வந்துருவாராக்கும்.
தகவல் கொடுக்கறவங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் இனாம்னு போடுவோம். அவரே வந்துடுவாரு, பணத்தை இடம் பாரு, அப்ப புடிச்சுக்குவோம். சாட்டை தான்.
போடா டேய் போடா, போக்கி போயிடா நீ. அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கான். எங்க இருக்காரோ, என்ன கஷ்டப்படுறாரோ.
என்னடா சௌக்கியமா இருக்கியா?
யாருப்பா நீ?
யாருப்பா நீயா? கொன்னுடுவ ராஸ்கல். நாலு காசு சேர்ந்து டூரர் வண்டி கையில கிடைச்ச உடனே கூட படிச்சவன்லாம் மறந்துடுறது.
நான்சென்ஸ்.
இந்த இங்கிலீஷ் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நான் கூட நாலாவது வரைக்கும் தானே படிச்சேன். யாரு சம்சாரமா? அம்மா இவன் உனக்கு தான் புரிஞ்ச எனக்கு படவா ராஸ்கல். அதெல்லாம் வச்சுக்காதடா. பசிக்குது, ஒரு ஒரு ரூபா இருந்தா குடுறான்.
என்னங்க ஒரு ரூபாய் தானே கேக்குறான், கொடுத்துட்டு வாங்க.
நீ சும்மா இரு சாந்தா.
ஐயோ மானம் போகுது.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியாது, போடா.
தெரியாதா? ஐயா ஐயா பெரியவங்களே இங்க வாங்க ஐயா. இந்த இந்த அநியாயத்தை பாருங்க ஐயா. இவன் என் கூட படிச்சவன். இவன் கஷ்டப்படுறப்பெல்லாம் நான் ஹெல்ப் பண்ணிருக்கேன். இப்ப கார் வாங்கின உடனே என்னை கவனிக்க மாட்டேன்றான்.
நாலு காசு இருந்தாலே இப்படிதான்ப்பா.
ஏண்டா சத்தியமா சொல்லு, என்ன உனக்கு அடையாளம் தெரியல?
தெரியுதுடா, இப்ப தெரியுது.
அப்ப கூட ஒரு ரூபாய.
ஒரு ரூபாய் என்னடா, உனக்கு நான் அஞ்சு ரூபாயை கொடுக்குறேன், இந்தா.
ரைட், நீ போலாம்.
டேய், எவ்வளவு நாள் கழிச்சு சந்திச்சிருக்கிறோம், பணத்தை கொடுத்து ஒன்னு அனுப்பிச்சுருவானா? ஏர் வண்டியில.
என்னங்க ஏன் இதெல்லாம்?
உனக்கு ஒண்ணும் தெரியாது. இன்னைக்கு அவனுக்கு நம்ம வீட்டுலதான் விருந்து. ஏறா வண்டியில, ஏறா.
கூட படிச்சவ கூப்பிடுறாரு போப்பா.
ஏறா, ஏறு.
என்னடா என்னடா இதெல்லாம்?
வேற சொல்றேன், கொன்னுடுவேன். யாரா நீ? யாரா நீ? வடவராக்கு எங்கிட்டியவா?
அடிக்காதீங்க, என்ன விட்டுடுங்க.
பட்ட பகல்ல இப்படி ஒரு கொள்ளையா?
இப்படி ஒரு சம்பாத்தியம் மாட்டேன்.
இவன் செய்வ
நட்ட நடு ரோட்ல இந்த மாதிரி கலாட்டா பண்ணா அவங்க அவங்க அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கிற காசை கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுவும் பக்கத்துல பொம்பளைங்க இருந்தா கேட்கவே வேணாம், அவங்களே எல்லாம் கொடுத்துருவாங்க. நீங்க தான் இப்படி கொடுக்குறீங்க.
ஏய், இந்த மாதிரி செய்யறதுக்கு துணிச்சலும் வேணும், அறிவும் வேணும்டா.
அறிவுக்கு நான் என்கிட்ட பஞ்சமா?
ஆள் நல்லா தானே இருக்கிற, வேலை வெட்டி செய்யறதுக்குன்னா.
அறிவை யூஸ் பண்ற மாதிரி வேலை கிடைக்கலீங்களே.
இங்க வேலை தர்றேன், ஒழுங்கா வேலை பாப்பியா?
ஓ
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ம்,
பொண்டாட்டி பிள்ளைலாம் எங்க?
அதை ஏங்க கேக்குறீங்க? நல்ல தங்க கதை தெரியும்ல. அதேதான் வறுமை. என் சம்சாரம் என் குழந்தைங்களுக்கு எல்லாம் விஷத்தை கொடுத்துட்டு அவளும் சேர்த்துட்டான்.
பொய் தில்லு முள்ளு இதெல்லாம் என்னையோட விட்டுறணும். மறுபடியும் போய் பேசுறேன்னு தெரிஞ்சது துப்பாக்கி வச்சிருக்க, சுட்டு விடுவேன், ஜாக்கிரதை.
விட்டுறானுங்க.
உனக்கு இந்த வீட்டுலதான் வேலை, என்ன வேலைன்னு கிடையாது, எந்த வேலை சொன்னாலும் செய்யணும், தெரியுதா?
சம்பளம் என்ன சம்பளம்னு கிடையாது, என்ன கேட்டாலும் கொடுப்பீங்க. நீங்க கூட மன்னிச்சுக்கோங்க தாயே.
எந்திரி,
Run out, run out, Venkatraman, out, out.
எந்திர, எந்திரி. எல்லாத்தையும் எழுப்பி மூஞ்சில கழுவிட்டு சட்டையில போடுங்க.
எங்க போறோம்?
சொன்னதை செய்.
ஓஹோ, வக்காலத்து வாங்கின பக்கத்து விட்டு அம்மாவோ?
ஆமா,
எங்க கையும் வசந்துதான் இருக்கும்னு அன்னைக்கு சொன்னியே.
சொன்னவதான் சொன்னவதான். இன்னைக்கு கை நீட்டி பிச்சை கேட்க வந்திருக்கிறேன். எங்க ராஜுவை திருப்பி கொடுத்துருமா. ராஜுவை பிரிஞ்சதுல இருந்து சீதா சரியா சாப்பிடறதில்ல, தூங்குறதில்ல, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கா ஐயா.
பைத்தியம் பிடிச்சவளுக்கு வைத்தியம் பார்க்க சொல்றியா?
என்ன உட்கார சொல்ல வேண்டாம், கொஞ்சம் இறக்கம் காட்டக்கூடாதா? ராஜு ராஜுன்னு அவன் நாள் பூரா கத்திக்கிட்டு வீட்டை சுத்தி சுத்தி வர்றத பார்க்க கன்றாவியா இருக்குமா.
வீட்டை சுத்துறதுக்கு பதிலா அரச மரத்தை சுத்த சொல்லு, அடுத்த குழந்தையாவது பிறக்கும்.
நான் சொன்னதை எங்கிட்டே திருப்பி சொல்றியா? ஓ, இது உங்க வீடோ? திருப்பி சொல்றீங்களா?
அத்தே அத்தே
ராஜு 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 ராஜு, என் கண்ணு கண்ணு
அத்தே அத்தை, நான் கூட்டிட்டு போயிடுங்க அத்தை, நான் இங்க இருக்க மாட்டேன், நான் கூட்டிட்டு போயிடுங்க அத்தை. இவளை கண்டாலும் எனக்கு பிடிக்கல.
எனக்கு மட்டும் பிடிக்குதா? அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதா கண்ணா? கொஞ்சம் பொறுமையா இருடா. பையன் சொன்னதை கேட்டியா? ராஜுவுக்கு இங்க இருக்க பிடிக்கல, இவனை பிரிஞ்சு அவளால வாழ முடியல. உங்க வீட்டுக்கு ஒரு குழந்தைதான் வேணும்னு இருந்தா இதோ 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 இங்க இருக்கிறதெல்லாம் என் குழந்தைங்க தான். இதுல எதை வேணும்னாலும் எடுத்துக்குங்க, ராஜுவை மட்டும் கொடுத்துருங்க அம்மா.
எங்க குழந்தைதான் எங்களுக்கு வேணும். திருஷ்டி பரிகாரங்கள் தேவையில்லை.
பல்ல உடைப்ப யார பார்த்து கேட்ட?
நான்சென்ஸ். யார்கிட்ட பேசுற? கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிவிடுவேன்.
நீங்களே வா, இல்ல வேலைக்காரனை விட்டா? மன்னிச்சிடுங்கய்யா, மன்னிச்சிடுங்கய்யா. கையேந்திக்கிட்டு வந்த இடத்துலயும் ரத்தத்தோட பிறந்த ரோஷம் போக மாட்டேங்குது. ஐயோ, அது ஒண்ணுதானே என்கிட்ட இருக்கிற நல்ல குணம்.
இந்தாமா, அந்த வீட்டுக்கு ஒரு குழந்தைதான் பிரச்சனைனா இதுகள்ல ஒண்ணு அங்க அனுப்பி தொலைக்கிறதானே? ரயில் ஏறி வந்து எங்க கழுத்தையா இருக்கிற?
உங்க பணக்கார புத்திக்கு மட்டும்தான் இந்த குயித்தியான யோசனை தோணுமா? எனக்கும் தோணுச்சு.
என்னது?
மறுபடியும் ரோஷம் ஐயா, மறுபடியும் மன்னிச்சிடுங்க. ரெண்டு இடத்துலயும் பிள்ளைங்க புதுசா பழகிறத விட ஒரு இடத்துலயாவது பழகுற குழந்தை இருக்கட்டுமேன்னு பார்த்தேன். உங்க யோசனையை விட இது கொஞ்சம் நல்லதா படலையா?
நீ என்ன சொன்னாலும் சரி, அவனை நான் அனுப்ப போறதில்ல. டேய் வாடா இங்க. வாடா, போடா உள்ள போடா.
அத்தை அத்தை அத்தை, என்னை இங்க விட்டுட்டு போயிடாதீங்க அத்தை, எனக்கு இங்க இருக்க பயமா இருக்கு அத்தை, என்னை தனியா விட்டுட்டு போயிடாதீங்க அத்தை, மணியாவது இங்க விட்டுட்டு போயிடுங்க அத்தை.
ராஜு ராஜு ராஜு,
அத்தை அத்தை, என்ன அத்தை உண்மை சொல்ல மாட்டேன்றீங்க? சரின்னு சொல்லுங்க அத்தை. அத்தை அத்தை, சரின்னு சொல்லுங்க அத்தை. அத்தை சரின்னு சொல்லுங்க அத்தை.
அந்த பழகாத இடத்துல தனியா இருக்கிறத விட பழகுன பையன் ஒருத்த இவன் கூட இருக்கிறது நல்லதுதான். இந்தாம்மா, உனக்கு ஆட்சேபம் இல்லைன்னா உன் பையன் மணி கொஞ்ச நாள் இங்க இருக்கட்டும்.
இதுக்காவது ஒத்துக்கிட்டீங்களே, ரொம்ப சந்தோஷம்.
மணி
இந்தாமா, மத்த பட்டினி பட்டாளத்தை கூட்டிட்டு நீ உடனே போலாம்.
மணி, ஜாக்கிரதையா இருந்து ராஜுவையும் பாத்துக்கப்பா. உங்களை எல்லாம் பார்த்து பட்டினி பட்டாளங்கிறாடா. பல்ல உடைச்சிருப்பேன்.
நீ போமா, நான் உடைக்கிறேன்.
என் மகன்டா நீ. எந்திரிங்கடா, எந்திரிங்க, போலாம்.
யாரா நீ? வேலைக்காரனா? மணி, நீயா? ஓடி போன அப்பனா
என்னடா அது கோயில சுத்துற மாதிரி சுத்துற?
ஊர் சுத்துற அப்பன நான் சுத்தி பாக்குறேன்.
நீ எப்படி அந்த வீட்டுக்குள்ள வந்த?
வாசல்லே தான். நீ எப்படி?
அரைஞ்சு பல்லெல்லாம் உடைச்சிருவேன்.
நான் சாட்டை எடுப்பேன்.
டேய், உனக்கு இந்த வீட்டுக்கு என்னடா சம்பந்தம்?
உனக்கு இந்த வீட்டுக்கு என்ன சம்பந்தம்?
நான் தான் அந்த வீட்லயே எல்லாம்.
சுமக்கிறதுலே புரியுதே.
டேய், நீ எங்க வந்த, எதுக்கு வந்த சொல்லு.
சொல்றேன். என்னமா பணக்கார கூட்டமா? எனக்குன்னு ஒரு ரூம் வேணும், தனியா கட்டில் வேணும், ரேடியோ வேணும், டேப் ரெக்கார்டர் வேணும். ஆ, டெய்லி சாப்பாட்டுல கோழி வேணும். கோழி எப்படி வசதி?
என்னடா விரட்டுற?
அந்த சௌகரியம்லாம் இல்லைன்னா ஒரு நிமிஷம் கூட தாங்க மாட்டேன். ராஜு போயிட்டு வரேன்டா.
மணி நில்டா, அவன் இல்லன்னா நான் வீட்டை விட்டு ஓடி போயிடுவேன்.
ராஜு, வாசு இங்க வா.
அம்மா,
இவன் என்னென்ன கேக்குறானோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து தொலை.
அத்தோட இந்த ஆளை கொஞ்சம் மரியாதை நடந்துக்க சொல்லுங்க.
வாசு, இந்த வீட்டு சம்மந்தி இவன் கொஞ்சம் மரியாதையாவே நடந்துட்டு.
இப்ப புரியுதா நான் யாருன்னு?
ஏண்டா பழி வாங்குறியா?
கார் தொடக்கி சொன்னீங்க, கவனம் இருக்கா?
என் பிள்ளைங்கெல்லாம் செத்து போச்சுன்னு சொல்லி இங்க வேலையை வாங்கியிருக்க, கெடுத்து விடாதடா.
அப்படியா? அப்போ உன் குடுமி என் கையில ராங் பண்ணாத.
இல்லப்பா, இந்த வீட்டை பொறுத்த அளவுக்கு நீ என் மகனே இல்ல, மறந்துடாதப்பா.
சரிடா வாசு.
வாங்க வாங்க, இங்கதானே? ஆமா, ஏன் சார் அங்க என்ன ரத்தம் எடுக்கிறாங்களா இல்ல குடிக்கிறாங்களா? ஒரு சொம்பு ரத்தம் எடுத்தாங்க.
அதுக்கு ஒரு கணக்கு இருக்கம்மா.
பத்து ரூபாய்க்கா?
இன்னெல்லாம் ஏழு ரூபா கொடுத்தாங்க, இப்பதான் பத்து ரூபா கொடுக்குறாங்க.
அடே, யாரோ புண்ணியம் கட்டிக்கிட்டு இருக்கான். எனக்கு பத்து ரூபா தான் குறையுது. கையில அஞ்சு ரூபா இருக்கே, ரயில் டிக்கெட் போக மீதி மூணு ரூபா சொச்சம் மிஞ்சும். அங்க போய் ஜட்டாவுக்கு போதுமே. ஏன்னா பகல் வண்டியா பலகாரம் தின்னே தீர்ந்து போயிடுங்கிறதுக்கு ராத்திரி வண்டி தானே. இங்க ஏற போறேன், அங்க போய் இறங்க போறேன்.
இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
அது வேறயா? ரத்தம் பத்தாது.
நீங்க ரொம்ப பேசுறீங்க, களைப்பா இருப்பீங்க, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு போங்க.
என்ன சொல்றீங்களே? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. நான் பத்து பெத்தவ.
சமயத்துல உங்களுக்கே ஏதாவது பணம் முட வந்துட்டா உங்க ரத்தமும் தானம் தானா? ஐயோ பாவம், உங்ககிட்ட ஏது ரத்தம்?
யோ, என்ன பணத்துக்காக பிச்சை எடுக்க சொன்ன, இப்ப என்ன கொல்லவே தயாராக்கியா?
உன்னை நான் ஏன்டா கொல்லணும் ராஜா? என்ன நான் உன்னை வச்சு நிறைய சம்பாதிக்கணும். இனிமே நீ இந்த ரூமை விட்டு வெளியே போகவே முடியாது. ஐயாயிரம் ரூபான்னா சும்மாவா?
ஃபைவ் தௌசண்ட் அண்ட் ஒன் தரேன், என்னை ரிலீஸ் பண்றியா?
எனக்கு இங்கிலீஷ் தெரியாதா? தமிழ்ல வேணா தகராறு பண்ணி பாரு பாப்போம்.
ஐயாயிரம் ரூபாய்க்கே என்னை கட்டி போட்ட, ஐயாயிரத்தி ஒண்ணு தரேன், என்ன விட்டுறியா?
ஓ என்னடா கண்ணு, ராஜா குட்டி சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்க. மிலிட்டரி கோழி என் மேல உனக்கு கோபமா?
என்ன உபச்சாரம் பலமா இருக்கு.
படிக்காம இருந்தது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான்டா தெரியுது கண்ணு.
Too late.
ம் என்னது? வேற ஒருத்தருக்கு யாருக்கும் தெரியாம நூறு ரூபாய் பணம் அனுப்பணும், இந்த பாரத்துல எழுதணும். எனக்கு எழுத தெரியாது. பிரத்தியால கேட்டா அசிங்கமாச்சேன்னு நினைச்சு நீ நான் பெற்ற புள்ளையாச்சே எழுதக்கூடாதா?
இங்கிலீஷ் எழுதட்டுமா?
ஓ, அவளுக்கு அதுவும் தெரியுமே.
அவளா
கண்டுக்காதே கண்டுக்காதே, அது உனக்கு சித்திமா.
ஓ மூஞ்சிக்கு இது வேறயா?
இதுவும் ஒரு தப்பு.
சரி, அட்ரஸ் என்ன?
கோகிலா, மூணாவது ராஜவீதி, செங்கல்பட்டு.
அட அறிவு கட்ட முண்டம், இங்கிலீஷ்ல எழுதுறோம்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டேன். இதே அம்மாவுக்கு அனுப்புனா அவங்க வருவாங்க, சாட்டதான்.
என்னடா யோசிக்கிற?
இங்கிலீஷ்ல எழுதணுமே, ஸ்பெல்லிங் யோசிக்கிறேன்.
ஓஹோ, படிச்சு விட்டா அங்க ஒரு இக்கிட்டு யோசிச்சுதான் எழுதணுமோ? நல்லா யோசிச்சு தப்பு இல்லாம எழுது.
காட்டா ஊத்து விடு.
ராஜா மணிக்கண்ணா, மணிக்கண்ணா, இன்னைக்கும் மிலிட்டரி தான். கோழி கடையில பொராட்டா என்ன சரியில்லை, ஆனா இதுவும் பறக்குண்டாங்கண்ணா. நீ எப்ப வந்த? உன்னை எவன் கட்டி போட்டவன்?
உன் புள்ளதான் வந்த அப்பனை கவனிச்சுக்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்ட்டு போயிருக்கான். யாரவ? கோகிலா, ராஜவீதி, செங்கப்பட்டா?
ஐயோ, தங்கச்சி மாதிரி, உன் தங்கச்சி மாதிரி.
இத்தனை வருஷம் ஆச்சே, உனக்கு புத்தி வந்திருக்குன்னு நினைச்சையா? சம்பாதிக்க வக்கில்லாதப்ப பிள்ளைங்களை திருட விட்டேன், பிச்சை எடுக்க விட்டேன். நீ ரெண்டு காசு சம்பாதிக்க ஆரம்பிச்ச உடனே ராஜவீதி மாட வீதின்னு சுத்துறியா?
காத்துல சொடுக்காத, என் மேலேயே அடி, எனக்கு இன்னும் வேணும்.
இப்ப நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன். சாவித்ரி எமன்கிட்ட போராடி புருஷன் உயிரை கொண்டாந்தா, நான் போலீஸ் கிட்ட போராடி உன்னை உள்ளே தள்ளுறேன்.
மரியா, எல்லாத்துக்கும் சேர்த்து என்ன மன்னிச்சுடுடி.
எந்திரியா, நீ ஒரு மனுஷனா?
இல்ல,
என் புருஷன்.